ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறேன். நான் ஒரு கிலோ சிக்கன் வாங்கியிருக்கேன். இப்போ எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. பட்டை கிராம்பு போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பை சிம்லேயே வச்சுக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். பெரிய சைஸில் ரெண்டு தக்காளி போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு விழுதுகளை கொஞ்சம் போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தயிர், ஃப்ரெஷ்ஷான தயிர் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. இப்போ புதினா மல்லி இலை போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. கரம் மசாலா ஒரு அரை கரண்டி போட்டுக்கோங்க. பிரியாணி மசாலா வந்து நான் நாலு கரண்டி போட்டிருக்கேன். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகட்டும். இப்போ சிக்கனை போட்டுக்கலாம். நல்லா சிக்கனை வந்து பரட்டி விட்டுக்கலாம். அப்போ தான் காரமெல்லாம் நல்லா அதில் ஒட்டும். ஒரு சிக்கனை வந்து நம்ம ஒரு ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி வந்து நம்ம எதுவும் ஊற்ற வேணாம். அந்த கறியில் இருக்கிற தண்ணியே போதும். இப்போ வந்து விசில் வந்ததுக்கப்புறம் எடுத்து பார்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். எந்த த கிளாஸில் நீங்கள் அரிசி எடுத்தீங்களோ அதே அளவில் ஒரு கிளாஸுக்கு ரெண்டு கிளாஸ் ஊற்றிக்கோங்க. ஒரு கிளாஸ் அரிசி எடுத்துருந்தீங்கன்னா ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் இந்த கிளாஸ்லேயே ஊற்றிக்கிறேன். நான் அரிசி போட்டேன். இப்போ லாஸ்ட்டாக வந்து எலுமிச்சம்பழத்தை வந்து நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். நல்லா கொதித்ததுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு வச்சுக்கலாம்.
இப்போ கொதிச்சிருச்சு. நம்ம ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு விசில் வந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணி போட்டுடலாம் ஸ்டவ்வை. பத்து நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு விசில் வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நல்லா உதிரி உதிரியாக ஆயிடுச்சு. இப்போ சேவ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி செஞ்சு முடிச்சாச்சு. இது மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இன்றைக்கி வந்து அரை கிலோ சிக்கன் கறி எடுத்திருக்கேன். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்ய போகிறேன். அது வந்து இப்போ தயிர் ஒரு ஊற்றிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு கரண்டி ஊற்றிக்கலாம். இது வந்து கலருக்காண்டி காஷ்மீர் மிளகாத்தூள் ஒன்று போட்டு கொஞ்சம் போட்டுக்கோங்க.
आप उतनी मदद देते।
இஞ்சி பூண்டு விழுதுகள் போட்டுக்கோங்க. இது கரம் மசாலா, எலுமிச்சம்பழம் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. பிணைஞ்சிக்கலாம் அதை.
நல்லா குளிச்சுக்கலாம்.
மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா பிணைஞ்சிட்டு ஒரு இருபது நிமிஷம் நம்ம அதை ஊற வச்சுக்கலாம். ம் உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா பிணைஞ்சாச்சு. ஒரு இருபது நிமிஷம் வந்து நம்ம அப்படியே ஊற போட்டு மூடி போட்டு வச்சிடலாம். அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்யலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ ரெண்டு ரெண்டு பீஸாக நம்ம போட்டு எடுத்துக்கலாம். அடுப்பை வந்து நீங்கள் சிம்மிலேயே வச்சுக்கோங்க.
இந்த பதத்தில் நீங்கள் வந்து இப்போ எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் போட்டு அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லாமே போட்டு எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி செவந்த நேரத்தில் எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையுமே நம்ம போட்டு எடுத்தாச்சு. இப்போ கருவேப்பிலை இதில் போட்டுக்கலாம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இது மாதிரி நீங்கள் மெத்தேடில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.